கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு விரோ விரோதமா ஒரு பெரிய கூட்டம் எழும்புதா? உங்க ஊர்ல, உங்க தெருவில், உங்களுக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா, உங்க ஊழியத்துக்கு விரோதமா, அல்லது உங்க சொத்து பத்துக்கு விரோதமா, நீங்க செய்கிற வேலைக்கு விரோதமா ஒரு கூட்டம் எழும்புதா? அல்லது தேசத்துல எழும்புதா? எப்படிப்பட்ட அதிகார வர்க்கங்களா இருந்தாலும் சரி, நீங்க கவலைப்படாதீங்க. சங்கீதம் ஒன்பது பதினைந்துல திரளான ஜாதி, அப்படி பெரிய ஜாதி ஒரு கூட்டமா எழும்பி நமக்கு விரோதமா கிரியை செய்து அவர்கள் விழுந்து போனார்கள் என்று சொல்லப்படுகிறது. தாதிகள் தாங்கள் வெட்டின குழியிலே தாங்களே விழுந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் வைத்த க வலையில் அவர்கள் காலே அகப்பட்டு கொண்டிருந்து சொல்லப்படுகிறது. எப்படியா இவ்வளவு பெரிய ஜாதியா இருக்கான், இவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருக்கான், இவ்வளவு பெரிய கூட்டமா இருக்கான், எப்படியா நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது, அந்த ஜாதிகள் என்னிலும் ஜனம் பெருத்தவர்கள், நான் அவர்களை துரத்தி விடுவது எப்படி என்று உன் இருதயத்தில் சொல்லிக் கொண்ட சொல்லிக் கொள்வாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கும் எகிப்தியர் யாவருக்கும் செய்ததை உன் கண் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணினார். காண்பித்த பலத்த கை, பாருங்க, ஓங்கிய புயம், நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாதிரு. நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜாதிகளும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார். பாருங்க, நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜாதிகளுக்கும் எல்லா கூட்டங்களுக்கும் கர்த்தர் அப்படியே செய்வார். நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்வார். நீங்க பார்த்து பயப்படுற பெரிய ஜாதியாகிய கூட்டம் அது அழிந்து ஒளிந்து போகும் என்று உபாகமம் ஏழு இருபதிலே மீதி இருக்கிற ஜனங்களையும் அழிப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எப்படிப்பட்ட கூட்டமாக இருந்தாலும் சரி, நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, அப்பா பிதாவே, என்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற கூட்டம் அது எப்படிப்பட்ட கூட்டமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வல்லமையான கூட்டமாக இருந்தாலும் சரி, பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், உடைய குடும்பத்துக்கு விரோதமாய், பிள்ளை வீட்டுக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய், அப்பா உடைய பிள்ளைகளை சொத்து பத்துக்கு விரோதமாய் எப்படி எழும்பினாலும் சரி, எங்க போய் ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு அநீதியை பெற்றுக் கொடுத்திருந்தாலும் சரி, அந்த அநீதியெல்லாம் எங்கள் நியாயாதிபதியாகிய எங்கள் இயேசு கிறிஸ்து நியாயத்தை பெற்று உம்முடைய பிள்ளைகளே பூமியிலே ஆண்டவரே நல்ல சுகித்து வாழத்தக்கதாய், செழிப்போடு வாழத்தக்கதாய் நீர் உதவி செய்யும் அப்பா. பூமியின் எல்லைகளை சுதந்திரமாக கொடுப்பேன் என்று சொன்னவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற ஜாதிகள் மத்தியிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை பெற்று தரும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் கொடுத்தீர் என்று விசுவாசிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் ஜெபம் கேளுங்கள்.